Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிடரத்னா மு. கலைச்செல்வன். விசுவாசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்கான ரிஷபராசி பலன்கள். இந்த ரிஷபராசி என்பது கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் என்ற நட்சத்திரத்திற்கு உரிய ராசியாகும். இந்த ரிஷபராசி என்பது குபேரனுக்கு அதிபதியாக சொல்லக்கூடிய சுக்கிர வீட்டுக்கு உரிய ராசியாகும். இந்த சுக்கிர பகவான் என்பவர் யாருன்னா கலை சம்பந்தப்பட்ட கிரகாதிபதி. அப்போ கலை சம்பந்தப்பட்ட கிரகாதிபதி என்னென்னா, கலை என்பது வைரம், வைடூரியம், மாணிக்கம், பவளம், கோமதி என்ற பரலுக்கு உரிய காரக கிரகம். அவர் பார்த்தா அவ்வளோ அழகாக இருப்பார் அந்த கிரகம். அப்படி அழகாக இருக்குதுங்கிறதுன்னு சொல்லப்போனால், அழகு எந்த இடம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதிபதி என்பவர் எப்படின்னா, அவர் பார்த்த உடனே நமக்கு ஒரு பயம் வருமோ, ஒரு அதிகாரி பார்த்தோன்னே இவர் அப்படி இருப்பாரோ இப்படி இருப்பார்னு ஒரு பய உணர்ச்சி வரும் இல்லையா? அதுதான் அந்த கிரகத்துடைய அதாவது முக்கியத்துவமே. அப்போது ஒரு முக்கியத்துவம் என்பது என்னென்னா, நம்மள்கிட்ட எல்லாம் இருக்குது என்பது அது அகந்தை, இல்லை என்பது ஏழைக்கு உண்டான பொருள் சொல்லுவாங்க. அப்போ அந்த சுக்கிர பகவான் எப்படி பெற்றவன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் கொடுக்கும் வல்லமை பெற்றவன் தான். அப்போ அப்பேற்பட்ட கிரகாதிபதி பார்த்தீங்கன்னா, ரிஷபத்துடைய கிரகாதிபதி பார்த்தீங்கன்னா இன்று நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளில் 11ஆம் இடத்துல ஆட்சி இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார், யார் வீட்டில் இருக்காருன்னு கேட்டால் குருவோட வீட்டில் சுக்கிர பகவான் ஆட்சி இருக்கிறார். அப்போ 11ஆம் இடத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா தன் வீட்டில் சுக்கிரன் கூட ஆட்சி இருக்கிறார். அதாவது உங்கள் வீட்டில் நானும் எங்கள் வீட்டில் நீங்களும், பெண் கொடுத்து பெண் எடுத்த நிலை இருக்கு இல்லையா, அது போல தான். அப்போ ரிஷபத்தில் குரு ஆட்சி செய்யும்போது நல்ல ஒரு எதிர்காலங்கள் சிறப்பாக இருக்குது. அப்போ படிப்பே இல்லாதவனுக்கு திடீர்னு ஒரு படிப்பு வருது, ஞானம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு 10 பேர் ஒரு இடத்துல கூடி பேசிகிட்டு இருக்கோம், ஒரு ஏதோ ஒருத்தர் வித்தியாசமாக ஒரு சொல்கிறார் நம்மள்கிட்ட. அப்படி சொன்னால் நீ என்னப்பா பெரிய ஞானி மாரி பேசுகிற அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பார்க்கும்போது நடைமுறை வார்த்தையை தாண்டி ஏதோ ஒரு புதுசாக சொல்லியிருக்கார் நம்மள்கிட்ட. அதனால தான் அவர் தனியாக நம்ம பிரித்து பார்க்குறோம், ஒரு பெரிய ஞானி மாரி பேசுகிறார் அப்படிங்கிற இல்லையா? அப்போ ஞானோதயம் அப்படிங்கிற நேரங்கள் இப்போது நடைமுறை நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஞான கிரகாதிபதி பார்த்தீங்கன்னா இப்போ வர மே மாதம் 11ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஏப்ரல் மாதம், இது மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1:19க்கு அவர் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு நகர்கிறார். அப்போது தன்னுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு மிதுனத்துக்கு நகரும்போது அந்த புதனாதிபதி எங்கே இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி இருக்கிறார் புதன். அதாவது 2ஆம் இடத்துக்குரிய கிரகாதிபதி புதனாகப்பட்டவன் இன்றைக்கி 10ஆம் இடத்துல சனியுடன் ஆட்சி இருக்கிறார். அப்போ என்னென்னா புத்திகள் கூர்மையாக செயல்பாடு செய்யும். அது ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி படிப்பே தெரியல, படிப்பே வராது அப்படிங்கிறவங்களுக்கு துரிதமான ஒரு ஜாக்பட் அடிக்கிற நேரங்கள் இப்போ உண்டு. அப்போ அது என்னென்னா, நம்ம எங்கேயோ ஒரு இடத்த விட்டுட்டோம், அப்போ தொலைச்ச இடத்த நம்ம இப்போ தேட முடியும். இப்போ ஒரு இடத்துல ஒரு தொலைச்சிட்டு இன்னொரு இடத்துல தேடினா அந்த பொருள் கிடைக்காது இல்லையா? நம்ம அந்த தேடுதல் என்பது நமக்குள்ளே தான் இருக்குது. அந்த தேடுதல் நான் இன்னும் கொஞ்சம் நம்ம துரிதமாக தேடணும்னு சொல்ல போனால், அது நம்ம பக்கத்துலேயே ஒரு பொருள் வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் தேடிட்டு இருக்கிற மாதிரி தான் அந்த சுக்கிர நிலைகள், அந்த ரிஷப ராசித்துக்குரிய கிரக நிலை.
இப்போ ரிஷபராசி உள்ளவங்க கொஞ்சம் கோபப்படுவாங்க. அந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டுன்னு சொல்லப்போனால் நன்மையான பாதையில் நம்மளுக்கு பக்கத்திலே இருக்குது. அதை நம்ம தேடி போகிறோன்னு அவசியம் கிடையாது. நம் காலடியில் ஒரு பொருள் வச்சுக்கிட்டு ஆகாயத்தில் தேடிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ரிஷபராசி நேயர்களுக்கு. அது ரிஷபராசிக்குரிய கிரகாதிபதி 11ஆம் ராகுடன் குருவுடன் சேர்ந்து ராஜ குரு கேந்திராதிபதி யோகங்கள் இப்போ ரிஷபராசி நேயர்கள் நடந்துகிட்ருக்கு. ஜென்மத்திலே குரு ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ எது வேண்டாலும் நம்ம வந்து நம்மளுக்குள்ளே இருக்கிறதா நம்ம எடுத்துக்கணும் போது அடுத்த தட்டு இருக்கிறத நம்ம எதிர்பார்க்கறது அது நம்மளுக்கு பலன் கொடுக்காது. அப்படிங்கிறதால அவருடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்குரிய ரிஷபத்துக்குரிய அதிபதி செவ்வாய் என்பதும் பார்க்கும்போது அவர் ராசி ரிஷபத்துக்கு 3ஆம் இடத்துல பலமாக அன்றைக்கி செயல்பட செஞ்சுட்டு இவருக்கு என்ன செஞ்சால் இவர் நன்மை அடைவார், இவருக்கு எந்த வேலை கொடுத்தா இவர் செய்வார் அப்படின்னு தான் அந்த சுக்கிர பகவான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்று செஞ்சுட்டு இருக்க வேண்டிய நேரங்கள். இப்போ அவருடைய ராசிக்கு நேரடியாக பார்த்தீங்கன்னா 10 அன்றைக்கி சனி பகவான் இப்போ நல்லா வல்லமையாக பெற்றிருக்கிறார். தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் இப்போ அவங்களுக்கு கண்கிட்டே இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் நம்ம கவனித்து பார்த்தோன்னா தான் அந்த நம்மள்ட்டே செய்கிற வேலையை இன்னொருத்தி நம்ம அடிமைத்தனமே போய் செய்யணும் அப்படிங்கிறதான் இப்போ சொல்லக்கூடியது. அப்போ தேடுதல் என்பது வெளியில் தேடக்கூடாது. சுக்கிர பகவான் கிரகத்துக்கு உள்ள ரிஷபராசி உள்ள நேர்கள் வெளியில் தேடக்கூடாது. தனக்குள்ளே இருக்கிறது பக்கத்தில் இருக்கிறத எடுத்து அது இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி செய்யணும்னு சொல்ல போனால் நாமளே அதிபதியாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, குபேரனாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக புதன் என்பவரும் பார்க்கும்போது சனியுடன் சேர்ந்த சஞ்சாரம் செய்கிறதாலங்கிறதால நல்லா புத்தி கூர்மையாக வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேந்திர பலம் அப்படி என்பது முக்கியத்துவமான இடத்துல பார்வை பெற்றிருக்கிறாங்க. அடுத்து கேது என்பவர் பார்க்கும்போது தன்னுடைய ஸ்தானத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஞானம் அப்படிங்கிறது இப்போது நடைமுறைக்கு நல்லா இருக்குது. அதாவது உடலில் ரொம்ப நாள் வியாதிகள் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி இப்போ குணமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது இந்த ஜாதகருக்கு கல்வி சம்மந்தப்பட்டது, வெளி தேசங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அது இப்போ கொஞ்ச நாளைக்கு நினச்சிருந்தா அது இனிமேல் தேவையில்லை. நம்மளுக்கு உண்டான நேரங்கள் இங்கேயே நம்மகிட்ட இருக்குது. அது மேம்பட்டு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதில் வந்து அந்த ரிஷபராசி நேயர்கள் சற்று கவனமாக கொஞ்சம் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுன்னு சொல்ல போனால் நல்லா முன்னேற்ற பாதையில் வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு நம்ம பதில் சொன்னோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.